Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துவது உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
ஒளி ஓவியர் பாலு மகேந்திராவின் பாதம் தொட்டு இந்த படப்பை நாங்கள் உங்களிடம் அளிக்கிறோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதம்மா, பயப்படாதம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நம்ம போயிடலாமா? நான் கூட்டிட்டு போறேம்மா உன்னை, பயப்படாதம்மா, பயப்படாதம்மா. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, பயப்படாதம்மா, பயப்படாதம்மா. இந்த ஃபோன் வேற டவர் இல்லை. இருமா இருமா, பக்கத்துல யாராச்சும் இருந்தா கூட்டிட்டு வரேன்.
ஆ இது பிரசவ வலிதான்ப்பா.
அக்கா அக்கா கொஞ்சம் பாருங்கக்கா, ரொம்ப பயமா இருக்கா. அக்கா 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 பயப்படாதம்மா, அழாதம்மா, அழாதம்மா, கவலைப்படாதம்மா, போயிடலாமா, போயிடலாமா.
எதுக்கும் கவலைப்படாதம்மா, எல்லாத்துக்கும் அந்த மாரியாத்தா இருக்கா, ஒன்றும் ஆகாது, எதுக்கும் கவலைப்படாதம்மா. தம்பி வண்டி எடுத்துட்டு சீக்கிரம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போப்பா.
காலை பார்த்து பொறுமையா பொறுமையா இருந்துடுமா, கவனமா கவனமா, வாமா வாமா.
ஹெல்மெட்டை எடுத்துக்கோங்க.
அது கிடக்குது, வாடி போலாம், வாடி வாடி.
ஏம்மா என்னம்மா ஆச்சு? என்னாச்சுமா? ஆக்சிடென்ட்டா? இருமா இருமா, கவலைப்படாதம்மா, ஆம்புலன்ஸ் கால் பண்றேன் இருமா. ஹலோ சார், ஆம்புலன்ஸா?
அவங்க இறந்துட்டாங்கப்பா, மார்ச்சுரிக்கு ஷிஃப்ட் பண்ணுங்க. யாரும்மா நீ? உனக்கு எங்க ஆக்சிடென்ட் ஆச்சு? உன் பேர் என்ன சொல்லுமா, சொல்லு.
நான் வந்து
வா ராஜா, இன்னைக்கு வண்டி வாங்கிட்டு போயிடலாம். உனக்கு பிடிச்ச ஸ்கூட்டியே வாங்கிட்டு போயிடலாம்.
இன்னைக்கு கண்டிப்பா வாங்கி தரணும்ப்பா.
வணக்கம் வணக்கம்.
வாங்க.
நான் பாக்குறேன்.
தம்பி, கஸ்டமர் பார்ப்பா.
ஆ சரிங்க சார்.
ஆ, வண்டி கலர் பிடிச்சிருக்கா?
வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இது லேட்டஸ்ட் வண்டி, இப்போ தான் வந்திருக்கு. நிறைய பேர் இதான் வாங்குறாங்க. நல்லா மைலேஜ் தரும் சார். லேடிஸ் விரும்பி வாங்குற வண்டி இதான் சார். இப்போ நல்ல மூவிங்கில் இருக்குது. இதை விட வாங்கி கொடுங்க சார். ஓகேங்களா?
அப்படியா?
ஆமாம் சார்.
ஆ, நல்லா இருக்கா? புது மாடலா இருக்கு.
உங்கள் பேர் என்னங்க?
இந்த பாரு
என் பேர் ரோஜா. உங்க பேர்?
சூர்யா.
பேர் நல்லா இருக்கு.
சார், இந்த வண்டியை பிடிச்சிருக்கு, இதே எடுத்துக்கலாம்.
இந்த வண்டி ஓகேங்களா? ஓகே சார், பணம் கட்டிடுங்க.
சரி ரோஜா வாமா,
ஐயோ, செம்ம ஃபீவராக இருக்குது. இது எப்படியாவது கரெக்ட் பண்ணணும். இது மட்டும் கிடைச்சிது. பார்வையாலே மயக்கிறானே, கொல்றானே.
சார் வணக்கம்.
வண்டி வந்துருச்சு.
வாங்க, வண்டி வந்துச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்து பார்த்து.
உனக்கு பிடிச்ச வண்டி வாங்கியாச்சு,
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
Thank you.
பத்திரமா பார்த்து போமா.
பாத்து போடி.
சரிப்பா.
சரி நீ வா, நம்ம ஆட்டோல போலாம்.
என்ன மச்சான், என்னடா பண்ற?
புதுசாக எனக்கு ஒன்று செட் ஆகிற மாதிரி இருக்குடா.
ரைட்டு ரைட்டு, நடத்து நடத்து.
ஐயோ ரோஜா.
எங்கடா உங்க அப்பா?
வெளில போயிருக்காங்க.
வெளியே போயிருக்கானா? காசு வாங்கும் போது இன்னைக்கு கொடுக்கும் போது கசக்குதோ? ஓடாங்க, உன்னை என்ன பண்றான் பாரு. ஏய் ஏய் ஏய், இது கொலை இல்லடா, இது கொலை இல்லடா, இந்த பாண்டியனோட அடையாளம்டா, பாண்டியனோட அடையாளம்டா. பாண்டிய செஞ்சான்னு சொல்றா, பாண்டியன் வந்தான்னு சொல்றா.
எங்கடா மேனேஜர் ஆளை காணோம்?
அதனால எங்கேயாவது ஊர் சுத்திட்டு வருவான்டா. என்னடா இப்போ அவசரம்?
லூசு மாதிரி பேசாரா? மூடிட்டு போடா டேய்.
டேய் மேனேஜர் வந்துட்டான்டா.
என்ன கலெக்ஷன் பண்ணிருக்காங்க? ஒருத்தர்கிட்ட ஒழுங்கா காசு வாங்கிட்டு வரல.
என்னடா?
சரி வா வா, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா?
சார் வணக்கம்.
எங்க போயிருந்தீங்க?
டீ சாப்பிடு.
டீ சாப்பிட போயிருந்தோம் சார்.
டீ சாப்பிட போயிருந்தீங்களா? அதே எவ்வளோ நேரம் ஆச்சா?
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன ஒரு பில்லோட கரெக்டாக கலெக்ஷன் வாங்கிட்டு வரல? இந்த பில்லெல்லாம் ஒழுங்கா கலெக்ஷன் வாங்கிட்டு வாங்க.
யாருமே சரியாக தரல சார். வாங்கிட்டு வந்துடுறோம் சார்.
இந்த பில்லெல்லாம் ஒழுங்கா பாக்குறீங்களா?
ஆ பார்க்குறோம் சார்.
காசு கொடுக்கலன்னா ஒழுங்கா வண்டியை தூக்கிட்டு வாங்க, சரியா?
சரிங்க சார். சரிங்க சார்.
ம்
சரி.
Okay sir.
ஏய், யார் யார் எவ்வளோ பில்லு இருக்குன்னு பாருடா டேய்.
டேய் மச்சான், உன் ஆளு பேர்லாம் இருக்குடா.
ம் பார்த்துக்கலாம். அப்புறம்
பத்து ஊர் கொடுத்துருக்கான்டா.
போகலாம். முதல்ல ஆள் வீட்டுக்கு தான் போகிறோம், அப்புறம் தான் மீதி எல்லா வேலையும் பார்க்குறோம்.
மனசாட்சியே இல்லாமல் கொடுத்துருக்கான்டா. டேய் அதெல்லாம் முடியாது, பத்து ஊரை தாண்டி தான் அப்புறம் போகணும்.
நான் தாண்டா வண்டி விட்டு போகிறேன், வாடா.
மாப்பிள,
ஆ மாமா சொல்லுங்க மாமா.
நாளைக்கு ரோஜாவை பொண்ணு பார்க்க வர்றாங்க, கட்டாயம் வந்துருங்க மாப்பிள.
சரி மாமா, வந்துடுறோம் மாமா. நம்ம ரோசாவுக்கு தானே, நம்ம பொண்ணு, நம்ம இல்லாமையா?
என்னம்மா அந்த இலையே பார்த்துட்டு இருக்க?
ஆடு மாடு கிழிச்சிருன்னு வாழைக்கு வேலி போட்டேன்ப்பா. அந்த வேலியே இலைய கிழிச்சிருச்சுப்பா.
இதாம்மா ஒரு பொண்ணோட வாழ்க்கை.
அப்படின்னா வேலி கட்ட வேணாம்னு சொல்றீங்களாப்பா?
கட்டுற வேலி இலையை கிழிக்காம பாத்துக்கணும்னு சொல்றம்மா.
புரியலப்பா.
வாழையாடுனாலும் வாழைக்கு சேதம், முள்ளாடுனாலும் வாழைக்கு சேதம். யார் தப்பு செஞ்சாலும் தண்டனை என்னமோ பொம்பளை பிள்ளைக்கு தான். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கம்மா.
டேய் இந்த வீடா பாரு,
இந்த வீடு தான்டா மச்சான்.
அப்படியே இறங்கி பாரு யாராச்சும் இருக்காங்களான்னு.
அப்பா முதுகெல்லாம் வலிக்குதுடா.
டேய் வண்டி ஓட்டுனது முது உனக்கு வலிக்குதா?
வண்டி ஆஃப் பண்ணிட்டு வா. பத்து ஊரை தாண்டி வர்றதா இருக்குடா. அப்பா வா வா.
சரி வா வா பாரு. என்ன மச்சான் வீடு பூட்டி இருக்குது, பார்த்துக்கலாம் வாடா.
அப்ப பைக்கு எஸ்கேப்பா?
பக்கத்தில் எங்கனாச்சும் இருக்காங்களான்னு பார்ப்போம் வா.
ஏண்டா வீடே பூட்டி கிடக்கு, அப்புறம் எங்கடா பின்னாடி உட்காந்துருக்க போறாங்க?
வாடா பார்ப்போம்டா.
வாடா வெளியில யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். ஏக்கா அந்த வீட்டுக்காரவங்க எங்கக்கா போயிருக்காங்க?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க, கோயிலுக்கு போயிருக்காங்க.
என்னடா மச்சான்? சரி வா பார்ப்போம். டேய் இப்படியே போமாடா.
வாடா கொஞ்சம் முன்னாடி போய் பார்ப்போம்.
ஏம்மா மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா?
ம்.
ஏன் தம்பி உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்காப்பா? அப்புறம் என்ன ஒரு நல்ல நாளை பார்த்து பேசி முடிக்க.
பரவாயில்ல, நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா, என் பையன் மாசம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறான். எண்பது பவுன் நகை, ஒரு காரு, சென்னை அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு, எல்லாத்தையும் வாங்கி கொடுங்க. மேற்கொண்டு குழந்தை பிறந்த உங்க விருப்பப்படி என்ன செய்யணுமோ நீங்க செய்யலாம்.
ஏமா நீங்க கேட்கறது எங்களால கொடுக்க முடியுமாங்கிறது தெரியல.
ஆனா எங்க மாமாவுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தான். அவருக்குள்ள சொத்து ஃபுல்லா உங்களுக்கு தான் வந்து சேரப்போகுது.
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க?
நீங்க எதிர்பார்க்கறது செய்ய முடியலனாலும் எங்களால முடிஞ்சதை செய்யறோமா.
ஏன் உங்ககிட்ட கார் இல்லையா, வீடு இல்லையா, பணம் இல்லையா? அம்மா அப்பா தான் இவ்வளவு எடுத்து சொல்றாங்கல்ல, புரிஞ்சுக்க மாட்டீங்களா? அப்பா அம்மா இவ்வளோத்தையும் கொடுத்துட்டு நடு ரோட்ல நிக்கிறதா?
என்ன இந்த பொண்ணு இவ்வளவு வாயாடியா இருக்கு? இந்த சம்மதமா வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், கிளம்புங்க போவோம். ஊர்ல இவ்வளவு விட்டா வேற பொண்ணு கிடைக்காதா என்ன?
என்ன மாப்பிள்ள?
மாமா எதுக்கு கவலைப்படாதீங்க, வாங்க. நீங்க வீட்டுக்கு போயிட்டு இருங்க, எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வந்துருங்க. வணக்கம் தம்பி,
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்போ வந்தீங்க?
இப்போதான் சார்.
யாரா நீங்க?
நம்ம பாப்பாவுக்கு வண்டி வாங்கணும்ல, அந்த கடையிலேருந்து வந்திருக்காங்க.
பார்த்து பொம்பளை புள்ள இருக்கிற வீடு.
சரிங்க.
என்ன பண்றது, இப்படி ஆயிப்போச்சு. வண்டிக்கு வேற பணம் கட்டணும். ம், பாப்போம். ஆ தம்பி, மாப்பிள்ளை வீட்டுக்காக சமைச்சோம், சாப்பாடு இருக்கு, கொஞ்சம் கோச்சுக்காம சாப்பிடுங்க தம்பி.
ஏங்க அவங்கள சாப்பிட்டுட்டு போக சொல்லுங்க.
ம்
அம்மா சாப்பாடு போடுங்க, பணம் கொஞ்சம் வரணும், போய் வாங்கிட்டு வரோம்.
சரிங்க.
இந்தா மச்சான்.
போடா. Thanks sir. வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. இங்கே பஞ்சர் கடை எங்கேயா இருக்குமா?
பத்து மைல் போகணும், இருட்டி போச்சு, மானமும் மழை வர்ற மாதிரி இருக்கு. தம்பி ரெண்டு பேரும் நைட்டு தங்கிட்டு காலையில போகலாம்.
சரிங்க சார்.
சரிங்க சார்.
உட்காருங்கப்பா.
சார், நம்ம ஊர்ல என்ன சார் ஸ்பெஷலு?
நம்ம ஊர்ல என்ன தேங்காய் தான் ஸ்பெஷலு.
ம், யாரு இவன் என்னையே பார்த்துட்டு இருக்கானே, ஒரு டைப்பா இருக்கான். ம், பாப்போம்.
நம்மளுக்கு ஒன்று ரெடி ஆகுது, இதை விட்டுறக்கூடாதுடா. இப்போ
மச்சே, என்னடா பண்ற?
எனக்கு ஒன்று ரெடி ஆயிடுச்சுடா.
எங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்களே, என்னாச்சு?
அதெல்லாம் செட் ஆகாதுங்க.
ஏன்?
அவங்க என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அவங்க என்ன பேரம் பேசி வாங்குற மாதிரி இருக்கு.
உங்களுக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்?
என் மனசுக்கு பிடிச்சவங்கள நான் மேரேஜ் பண்ணிக்கணும்.
அப்போ
உங்களுக்கு?
இப்போ பார்த்துட்ருக்கேன். பட் செட் ஆகுமோ இல்லையான்றது எனக்கு தெரியல. பார்ப்போம்.
ஐயோ, என்னங்க என்ன விட்டுட்டு போயிட்டீங்களே, ஏங்க இப்படி அவசரப்பட்டீங்க? ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ஒரே பொண்ணு செல்லமா வளர்த்து தர இப்படி பண்ணிட்டு போயிட்டேடி பாவி.
அழாதப்பா, அழாதப்பா.
ஏய் ஏய் எங்கடா
சார் சார் தெரியாம பண்ணிட்டேன் sir. Sir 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 மன்னிச்சிருங்க சார்.
என்ன பொண்ணுன்னு தெரிஞ்சுமாடா கைய வச்ச?
சார் சார் இது மாதிரி நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல sir.
ஏய் எங்கடா சமாது நாயே, குடும்பத்தை சிதைச்சிட்டீடா.
Sir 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 வேணாம் சார். சார் சார் வேணாம் சார், தெரியாம பண்ணிட்டேன் சார், மன்னிச்சிருங்க sir. Sir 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 please sir.
ஏய், தெரிஞ்ச என்னை பத்தி தெரிஞ்சுட்டு பண்ணிருக்கடா.
Sir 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 விட்டுருங்க சார். சார் சார் நான் எங்கேயா போய் வாழ்ந்துடுறேன் sir.
போடி போ, ஓடுகாலி நாயே, நாயே போடி போ.
Sir sir please sir, இது மாதிரி நடக்கும் நினைச்சு கூட பார்க்கல sir. Sir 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 மன்னிச்சிருங்க sir. Sir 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 வேணாம் சார்.
அவன் தானே பெத்துட்டு போனேன்.
சார் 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 வேணாம் sir.
போ, ஓடுகாலி நாயே போ போ போ.
Sir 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 sir.
என் கண்ணு முன்னால முழிக்காத போடி. உங்களை எங்காவது பார்த்தேன் அந்த இடத்துல செத்த எழுங்க.
என் குடும்பமே கலைஞ்சு போச்சு.
கடைக்கு போய் ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம் சாப்பிட்றதுக்கு, ஓகேவா? இந்தா,
போதும் மாமா, இதுக்கு மேல என்னால சாப்பிட முடியாது.
இது உனக்காக இல்லைம்மா, வயிற்றுல வளர்ற என் குழந்தைக்காக.
ஐயோ.
முதல்ல டேப்லெட் போடு போடு, ஒன்றும் ஆகாது. குடி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. முழுங்கிட்டியா?
என்னடா ஒண்ணுமே ஏற மாட்டேன். இது என்ன சொல்ல கிடையாது.
இதெல்லாம் பெரிய விஷயமா? விட்ரா பண்ணிக்கலாம்.
ஏ மச்சான், உங்க அக்கா பொண்ணு தான் போகுது. அந்த பயலும் போறான் மச்சான், தூக்கிட்டுமா?
ஏ விட்றா விட்றா, அந்த ஆள் தான் அவசரப்பட்டு அல்பாயசுல செத்து போயிட்டான். இந்த பொண்ணாவது வாழ்ந்துட்டு போம்டா. விட்றா விட்றா. இந்த
சேஸ்.
சேஸ்.
இங்கேயா?
ஆமா. ஆ,
சரி, உனக்கு என்ன குழந்தை பிடிக்கும்?
எனக்கு பையன்தான் வேணும்.
எனக்கு பொண்ணு தான் பிடிக்கும்.
ரெண்டுமே பெத்து தரேன்.
ம், பாத்தியா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை காப்பாத்துறேன்னு.
நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க? நான் தான் கஷ்டப்படுறேன்.
தண்ணி ஊத்தாத, அப்புறமா என்ன குளிப்பாட்டி விட்றி. இப்பவே என்ன குளிப்பாட்டாத,
ஏன் நீ என்ன குளிப்பாட்டி விட மாட்டியா?
ரெண்டு பேருமே சேர்ந்து குளிக்கலாம்.
அப்பனா சரி, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
நீ போட்டு எடுத்துட்டு வா, நான் துணி காய போட்டு வரேன்.
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, பதட்டப்படாத.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல, டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கொஞ்சம் பொறுத்துக்கோ, கொஞ்சம் பொறுத்துக்கோ, அவ்வளவுதான்.
அழாதம்மா, அழாத, அழாத,
கொஞ்சம் பொறுத்துக்கோப்பா.
கொஞ்சம் பொறுத்துக்கோ, அவ்வளவுதாம்மா, கவலைப்படாத, அவ்வளவுதான், ஒண்ணும் இல்லை.
பதட்டப்படாதம்மா, கொஞ்சம் பொறுமையாருமா. ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
அந்த குழந்தைய மட்டும் தான் காப்பாற்ற முடிஞ்சது. அந்த பொண்ணு இறந்துட்டாங்க. யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுமோ இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
கலைந்த கனவுகள். ஐயோ, இரண்டு உயிர் அநியாயமாக பறிக்கப்பட்டு விட்டது. விலை மதிப்பற்ற உயிர் இப்படி வீணாக போகலாமா? எவ்வளவு கனவுகளோடு தொடங்கியவர்கள் வாழ்வு இப்படி பாதியில் போனதற்கு எது காரணம்? அலட்சியமே காரணம். அந்த பெண் helmet அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுதே அந்த கணவன் தலைக்கவசத்தை எடுத்து அணிந்திருந்தால் அந்த கணவனின் உயிர் போயிருக்காது. சரியான நேரத்திற்கு மருத்துவமனைக்கு வந்திருக்கலாம். அந்த பெண்ணும் பிரசவத்திற்பால் பிழைத்திருப்பாள். அந்த குழந்தையும் அனாதையாக இருக்காது. எனவே தலைக்கவசம் உயிர்க்கவசம், இதை அனைவரும் உணர்வோம். இந்த விழிப்புணர்வை அனைவருக்கும் ஷேர் பண்ணுவோம். நன்றி.